வார்த்தையை முதன்மைப்படுத்தாது நாம் ஒருவேளை வாழ்ந்திருக்கலாம். அந்த தருணங்களுக்காக நாம் மனம் வருந்துவோம். இந்த நேரத்தில் நம்முடைய இறைவன் நமக்கு தந்திருக்கிற அன்பு உறவுகளை இடையூறாக இருந்திருக்கிறோமா? நாம் பிறரை தடுத்திருக்கிறோமா? இந்த நேரங்களில் எல்லாம் அவருடைய அந்த தருணங்களுக்காக மனம் வருந்துவோம். இறைவன் நமக்காக எழுந்தருளி இருக்கிறார், நம்மை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். நாம் அவரிடத்தில் சென்றால் அவர் பாவங்களை பட்டியலிடுவதில்லை, மாறாக தன்னுடைய பெருந்தன்மையால் தன்னுடைய பெரும் அன்பினால் நமக்கு இறங்கி நமக்கு நிறைய ஆசீர் வழங்குகிறார். யார் யாரெல்லாம் மன்னிப்பு நாதரை நம்முடைய வீதிகளிலே வலம் வரச் செய்வோம். ஆமென்.
கல்வாரி நாயகனே,
உமக்கே ஆராதனை,
கண்மணி போல் காப்பவரே,
உமக்கே ஆராதனை. கல்வாரி நாயகனே,
உமக்கே ஆராதனை,
கண்மணி போல் காப்பவரே,
உமக்கே ஆராதனை. காலங்களை கடந்து வாழ்பவரே, கண்கள் மூடி கரம் குவித்து ஆராதனை,
காலங்களை கடந்து வாழ்பவரே, கண்கள் மூடி கரம் குவித்து ஆராதனை,
ஆராதனை, ஆராதனை, எங்கள் இயேசு ராஜா உமக்கே.
எங்கள் இயேசு ராஜா உமக்கே.
ஆண்டவரே, அன்பான தெய்வமே, உமக்கே ஆராதனை. அடைக்கலம் தருபவரே,
உமக்கே ஆராதனை,
அருள்மழை பொழிபவரே,
உமக்கே ஆராதனை. அடைக்கலம் தருபவரே,
உமக்கே ஆராதனை.
மழை பொழிபவரே.
உமக்கே ஆராதனை. ஆயிரமாய் அற்புதம் செய்பவரே, சிரம் தாழ்த்தி தாழ்பணிந்து ஆராதனை.
ஆயிரமாய் அற்புதம் செய்பவரே, சிரம் தாழ்த்தி தாழ்பணிந்து ஆராதனை.
ஆராதனை ஆராதனை எங்கள் இயேசு ராஜா உமக்கே.
எங்கள் இயேசு ராஜா உமக்கே.
ஆண்டவரே அன்பான தெய்வமே, உமக்கே ஆராதனை. ஆண்டவரே அன்பான தெய்வமே, உமக்கே ஆராதனை.
இஸ்ராயேலின் தெய்வமாய் வாழும் ஏக தெய்வம், சத்திய ஜீவ மார்க்கமான தெய்வம், மனிதனாய் பூமியில் பிறந்த சிநேக தெய்வம், நித்திய ஜீவன் தந்திடும் நல் தெய்வம். அப்பா பிதாவே தெய்வமே, உமது ராஜ்யம் வருகவே, உமது சித்தம் பூமியில் என்றென்றும் நிறைவேற வேண்டுமே. அப்பா பிதாவே தெய்வமே, உமது ராஜ்யம் வருகவே,
உமது சித்தம் பூமியில் என்றென்றும் நிறைவேற வேண்டுமே.
இஸ்ராயேலின் தெய்வமாய் வாழும் ஏக தெய்வம், சத்தியம் ஜீவ மார்க்கமான தெய்வம். செங்கடலில் நீ என்று பாதை அமைத்தாய், பாலையில் மக்களுக்கு மன்னா பொழிந்தாய், எரிவெயிலில் மேகத்தனலாய்.
இவ்வுலகத்தின் சிநேகமாய் சீனாய் மாமலை உயர்வினில் நீ நீதி பிரமாணங்கள் பகிர்ந்தளித்தாய்.
செங்கடலில் நீ என்று பாதை அமைத்தாய், பாலையில் மக்களுக்கு மன்னா பொழிந்தாய், எரிவெயிலில் மேகத்தனலாய் நீ.
இவ்வுலகத்தின் சிநேகமாய் சீனாய் மாமலை உயர்வினில் நீ நீதி பிரமாணங்கள் பகிர்ந்தளித்தாய்.
அப்பா பிதாவே தெய்வமே, உமது ராஜ்யம் வருகவே, உமது சித்தம் பூமியில் என்றென்றும் நிறைவேற வேண்டுமே. இஸ்ராயேலின் தெய்வமாய் வாழும் ஏக தெய்வம், சத்தியம் ஜீவம் மார்க்கமான தெய்வம். மனிதனாய் பூமியில் அவதரித்தாய், மாமரி புதல்வனாய் பிறந்துதித்தாய், திருவுடல் திரு ரத்தம் போஜனமாய்.
தினமுலகோரின் உடலானாய், வழியும் உண்மையுமானவனே, நின் திருநாமம் வாழ்த்துகிறோம்.
அனைவரும் நற்கருணைநாதரை உற்று நோக்குவோம். நற்கருணைநாதர் முன்னிலையிலே மரியாதை செலுத்துவோம். நற்கருணைநாதருக்கு முழந்தாள் படியிட்டு இப்பொழுது இறைப்புகழ் பாடல் பாடுவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பாடலை பாடகர் குழு பாட அனைவரும் இணைந்து பாடுவோம்.
நித்திய ஸ்துதிக்குரிய நற்கருணை நாதர்க்கே எத்திசையும் புகழை சாற்றிடுவோம் வாருமே. நித்திய ஸ்துதிக்குரிய நற்கருணை நாதர்க்கே எத்திசையும் புகழை சாற்றிடுவோம் வாருமே. நித்திய ஸ்துதிக்குரிய நற்கருணை நாதர்க்கே எத்திசையும் புகழை சாற்றிடுவோம் வாருமே.
புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி, பிரிவு ஆறு. வாழ்வு தரும் உணவு நானே, என்னிடம் வருபவருக்கு பசியே இராது. தந்தை என்னிடம் ஒப்படைக்கும் எவரை நம் முன்னிலையிலே அமர்ந்திருக்கிறார், வீற்றிருக்கிறார். அரியணையில் வைத்து நாம் அவரை கொண்டாடுகின்றோம். இவர் விடுதலை அளிக்க வந்த இறைவன், வாழ்வை வழங்க வல்ல தேவன். இத்தகைய இறைவனிடத்திலே விடுதலையை வேண்டுவோம். நாம் எதிலெல்லாம் அகப்பட்டு இருக்கிறோம், பிடிபட்டு இருக்கிறோம், கைதியாக இருக்கிறோம் என்பதை எண்ணி பார்ப்போம். இந்த உலகிலே நமக்கு நிறைய பிடிகள் சாத்தானினால் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. ஆண்டவரை நெருங்கி வாழ்வோர் ஒவ்வொருவருக்கும் அனுதினமும் ஏராளமான பிடிகள். அவர்களில் ஒருவராக நாம் எல்லாரும் இருந்திருக்கிறோம். நாம் எல்லாருக்கும் அலகையின் சூழ்ச்சியில் எல்லாருக்கும் அலகையின் சூழ்ச்சியிலிருந்து விடுதலையை தர இதோ நம்மை தேடி வந்திருக்கிறார் நம்முடைய அன்பு இறைவன். இந்த அலகை நம்மை உடல் அளவில் பல நேரங்களிலே சோதித்திருக்கிறார். உடல் அளவில் நமக்கு நோய்களை தந்திருக்கிறான். அதிலிருந்து விடுதலையை வேண்டுவோம். பல குணப்படுத்த முடியாத நோய்கள் நமது பகுதியிலே அவன் தந்திருக்கிறான், நமது மக்களிடத்திலே தந்திருக்கிறான். அந்த பிடியிலிருந்து நாம் விடுதலை வேண்டுவோம். முதுமை என்கின்ற நோயிலே ஆதரவற்ற நிலையிலே இருக்கிற ஒரு பிடியை இந்த அலகை தந்திருக்கிறான். அந்த பிடியிலிருந்து விடுதலையை நாம் இந்த நேரத்திலே இந்த இறைவனிடத்தில் வேண்டுவோம். எந்த இடத்தில் நமக்கு அந்த நோய் இருக்கிறதோ, வலி இருக்கிறதோ, குறைபாடு இருக்கிறதோ, அதை ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுப்போம். அந்த ஆண்டவரின் வல்லமை வந்து அந்த இடத்தை நிரப்ப வேண்டும் என இந்த நேரத்திலே நாம் வேண்டுவோம். நம்முடைய மனதளவில் என்னென்ன பிடிகளிலே, என்னென்ன சுமைகளிலே நாம் ஆண்டவரை தேடி இன்றைக்கு ஆலயம் வந்திருக்கிறோம். இந்த திருவிழாவிலே இந்த விஷயம் எனக்கு நடை நடக்க வேண்டும், என்னுடைய மனம் விடுதலை பெற வேண்டும், மகிழ்ச்சி வேண்டும், குடும்பத்திலே சமாதானம் வேண்டும் என நாம் அனைவரும் இன்றைக்கு ஜெபித்துக் கொண்டிருக்கிறோமே. இந்த ஆண்டவர் தான் நமக்கு அந்த சுகத்தை தர வல்லவர், மன அமைதியை தர வல்லவர். உயிர்த்த பிறகு அவர் அளித்த ஒரே ஆசீர் உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்பதாகும். எனவே அந்த இறைவன் நமக்கு இன்றைக்கு அமைதியை தருகிறார். நம்முடைய மனதை அவரிடத்திலே காட்டுவோம். நம்முடைய மனம் ஆண்டவரால் நிரப்பப்படட்டும். நம்முடைய உள்ளங்கள் அவருடைய பிரசன்னத்தால் இன்றைக்கு நிரப்பப்படட்டும். அமைதி தரும் கடவுள் சாத்தானை உங்கள் காலடியில் தூக்கி போடுவார் என்று பவுலடியார் ரோமையருக்கு எழுதிய புத்தகத்திலே மிக அழகாக சொல்லுகிறார். எனவே நம்முடைய எல்லா வகையான பிடிகளிலிருந்தும் விடுதலையை, சுதந்திரத்தை இன்றைய நாளிலே வேண்டுவோம். ஒருவேளை கடன் பிரச்சனைகளால் நாம் பிடிகளில் இருக்கிறோம் என்றால் நம்முடைய பொருளாதாரத்தை இறைவன் ஆசீர்வதிக்க வேண்டும். நம்முடைய குடும்பங்களிலே எந்தவித குறையுமின்றி இது இல்லையே என வருந்துகின்ற பிள்ளைகளிடத்திலே நாம் இன்றைக்கு நாம் பிள்ளைகளாகவே அவரிடத்திலே வேண்டுவோம். ஆண்டவரை, வெறுங்கையராய் வந்திருக்கிறோம், எங்களுடைய கை